நம்மளுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் நம்ம கற்றுக் கொடுக்கறதுனால இயைந்து வாழ முடியும்னு சொன்னீங்க. வணிகமயமாக்கப்பட்ட இந்த காலகட்டத்துல நாம நம்முடைய தமிழ் மொழியை, அதாவது தாய்மொழியை மட்டும் கற்றுக்கொள்வதனால் நம்முடைய பொருளாதார மேம்பாடு குறித்த ஒரு விழிப்புணர்வு, அதாவது எனக்கு இதனால என்ன மேம்பாடு கிடைச்சிரும்ன்ற ஒரு கேள்வி நம்ம சமூகத்துல இருக்கு. பிற மொழியை கற்றுக்கொண்டா மட்டும்தான் என்னால பொருளாதார ரீதியா நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். நீ தாய்மொழி தாய்மொழின்னு சொல்லிட்டு இருக்க, அப்ப அந்த தாய்மொழியை கற்றுக்கொள்வதனால எனக்கு என்ன பயன் பொருளாதார ரீதியாக என்ற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுது. அது குறித்த உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்கப்பா.
அது வந்து உலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் மகிழ்ச்சியாக வாழல் வேண்டும். அதுதான் அடிப்படை. நாம் பிறந்துட்டோம், இந்த உலகில் வாழும் வரை மகிழ்ச்சியாக வாழவும். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஒருவனுக்கு என்ன வேண்டும்? திருவள்ளுவரே சொல்லிட்டார், பொருள்இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. நீ பொருளை ஈட்டி வாழல் வேண்டும். நீ பொருளை ஈட்ட வேண்டுமானால் துறை சார்ந்த கல்வியை நீ நன்கு கற்க வேண்டும். ஏதோ ஒரு துறை சார்ந்த வல்லுநனாக நீ உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். கல்வி துறை சார்ந்து நீ டாக்டர் இன்ஜினியரா வராட்டிலும் கூட, ஒரு வெல்டரா அல்ல எலக்ட்ரீஷியனா இருக்கலாம் கூட, அந்த வல்லமையை அதில் உள்ள நுட்பங்களை நீ நன்கு கற்றிருக்க வேண்டும். அதுதான் அப்பொழுதுதான் நீ பொருளை ஈட்ட முடியும். அல்லது வணிகத்தில் ஈடுபடுறீங்க, வணிகத்தை செய்து நீ சிறந்த வாழ முடியும், பொருளை ஈட்ட முடியும். சரி, பொருளை ஈட்டும் பொழுது கூட நீ அறம் சார்ந்து அந்த பொருள் ஈட்டப்பட வேண்டும். அதாவது பணம் சம்பாதிக்க வேண்டும் என்றால் அறம் சார்ந்து அந்த பணத்தை தேட வேண்டும். அறம் சார்ந்து நீ பணத்தை தேடாவிட்டால் நீ நாளைக்கு அந்த நாடுகளில் உள்ள சட்ட சிக்கலில் மாட்டுப்பட்டு வாழ்வை இழந்து துன்புறுவாய். அந்த அறம் சார்ந்துதான் நான் பார்க்கின்ற தொழிலை பார்க்க வேண்டும் என்ற மனநிலையை, உணர்வை அவனுக்கு கொடுப்பதற்காகவும், பணம் தான் சேர்ந்து மில்லியனராக விட்டா போல நாங்கள் சந்தோஷமா இருப்போம் என்றில்லை. மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வேறு ஏதோ ஒன்று தேவைப்படும். பணம் இல்லாத மட்டும் பணம் பணம் என்று நாங்கள் இருப்போம். எங்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய அத்தனைக்கும் பணம் வந்ததன் பின்பும் மகிழ்ச்சி இருக்கொண்டா சில வேளை இல்லாமல் இருக்கும் திரும்பி பார்க்க. இதுக்கு அடிப்படை காரணம் பணம் மட்டும் போதாது நாங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கை. எனவே பணம் ஈட்டுவதற்கு ஒரு அறம் எங்களுக்கு, எங்கள் அறவழியில பணம் ஈட்டிக்கொள்வதற்கும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கும் எங்களோட வாழ்வியலை புரிந்து கொண்டு இசைந்து இந்த மனிதன் என்பவன் கூட்டாக வாழக்கூடிய ஒரு பிறவி.
இந்த உயிரினம் கூட்டாக வாழக்கூடிய ஒரு பிறவி. எனவே கூட்டாக வாழ்வதற்குரிய அந்த வாழ்வியல் கூறுகளை அவன் கண்டுகொள்வதற்கும் புரிந்து கொண்டு வாழ்வதற்கும் இந்த மொழி கல்வி மிக மிக அவசியமாகும். ஆக இந்த உலகில் பிறந்த ஒருவனுக்கு அவன் எங்கு வாழுகின்றானோ அந்த நாட்டு மொழியில் தான் கல்வி இருக்கின்றால் அந்த நாட்டு மொழியை நன்றாக கற்று, முதல் மொழியாக கற்று அதில் துறை சார்ந்த வல்லுநராக வருவதும், அதே வேளையில் அவனுடைய வாழ்வியல் கூறுகளை கொண்டுள்ள தாய்மொழியை கற்று அந்த தன்னுடைய சுற்றத்தோடும் குடும்பத்தோடும் சூழலோடும் இனத்தோடும் இசைந்து வாழ்வதற்கும் அடிப்படையானது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய ஒரு பண்பாட்டை வாழ்வியலை நன்கு கற்ற ஒருவன் தான் பிற இனத்தினுடைய பண்பாடுகளை மதிப்பான். இப்ப சீக்கியன் தலப்பா காட்டி கொண்டு போவது என்னுடைய பழக்கம் என்று எண்ணுகின்ற ஒரு சீக்கியர் தான் முகமூடி போட்டு கொண்டு போகின்ற இதை போட்டு கொண்டு போகிற முஸ்லீமை வெறுக்க மாட்டார். அது அவர்களுடைய கல்ச்சர் என்று எண்ணுவார். இது என்னுடைய கல்ச்சர், நான் போடுறேன், அது அவனுடைய கல்ச்சர், அவனை நான் மதிக்க வேண்டும். எனவே என்னுடைய வாழ்வியலை நன்கு புரிந்து கொண்டால்தான் நாங்கள் பல்லினங்கள் மத்தியில் வாழுகின்றோம், மற்றவர்களுடைய வாழ்வியலை மதிப்போம். வாழ்வியல் என்னும் பொழுது அவன் உணவு முறையை மதிப்போம், அவனுடைய உடை முறையை மதிப்போம், அவனுடைய சடங்குகளை மதிப்போம். இதனால் தான் நாங்கள் வாழுகின்ற நாட்டில் எத்தனையோ கோயில் கட்டி ரோட்டு ரோட்டாக நாங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டு போனாலும் மற்ற இனங்கள் பார்த்து சகித்து கொண்டிருக்கின்றார்.
மிக அழகான தெளிவான விளக்கங்களை எங்களுக்கு கொடுத்தீங்க.